அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB SI 2025 vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகுதா, அதிகரிக்குமா? அடுத்தது பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கான PSTM எலிஜிபிளா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்களுக்கு வந்து full test batch, full star, எப்படி நம்ம ஃபிசிக்கலில் 5 ஸ்டார் எடுப்போமோ அதே போல் ரிட்டன்லேயும் நம்ம ஃபுல் ஸ்டார் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு இந்த ஃபுல் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன்லைன் மூலியமாக நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 20 தேர்வுகள், அதில் 15 full test, 5 Tamil eligible test. So இதற்கான கட்டணம் பார்த்தோம்னா 799 ருபீஸு. ஸோ 2/8 நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்லி 100 ஸ்டூடெண்ட்டு. நீங்கள் ஜாயின் பண்ணுறதா என்ன பண்ணுங்கள், 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இதில் உள்ள நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். So as per SI full test எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்களோ அதே போல் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, இதான் டெஸ்ட்டு ஷெடியூல். 2/8 நம்ம வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு 5 தேர்வுகளுக்கும் இடையில ஒரு Tamil எலிஜிபிள் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கடைசி 3 தேர்வு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எப்படி Tamil eligibility, SI full test ரெண்டுமே நடக்கும். ஸோ கிட்டத்தட்ட 8வது மாதம் ஆரம்பித்து 9ஆம் மாதம் 60 நாளில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த ஷெடியூல் உங்களுக்கு வந்து அனுப்புகிறோம், டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 வேக்கன்சி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 10 வேக்கன்சி என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா SFO vacancy. ஓகேவா? ஸோ திரும்ப அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப இந்த SFO vacancy increase ஆகி ஆடாகி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 10 வேக்கன்சி ஆறு நியர்பை 10 இருக்குது அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா SFO already ஃபயரில் வேலை பார்க்குறவங்களுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2 வேக்கன்சி டிபார்ட்மெண்ட் கோட்டா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து படிங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு PSTM எலிஜிபிளா அப்படின்னா இப்போ வந்து PSTMல நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்துருக்காங்க, நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துருக்காங்க. அதாவது எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதில் 20% உங்களுக்கு வந்து Tamil மொழியை அடிப்படையாக முழுவதும் தமிழை படித்தா உங்களுக்கு Tamil PSTM உள்ளவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐலே பார்த்தோம்னா வார்டு கோட்டாலே PSTM கொடுக்குறாங்க, வார்டில் PSTM. அடுத்து ஸ்போர்ட்ஸில் PSTM. அதாவது இப்போ மாற்றங்கள் செய்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸு 10% அப்படின்னு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ, வார்டு 10% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ, PSTM அப்படின்னு டோட்டலாக உள்ள வேக்கன்சியில் 20%. அப்போ இந்த ஸ்போர்ட்ஸு வார்டு போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவும் ஒரு இடஒதுக்கீடு, அவ்வளோதான். அப்படி வந்துடும் உங்களுக்கு 20% அப்படின்னு வந்துடும். அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு என்ன கொடுத்தாகணும் அப்படின்னா PSTM கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா அது தனி உங்களுக்கு அதாவது தனி பார்ட்டு கிடையாது. டிபார்ட்மெண்ட் முன்னாடி அப்படிங்கிறது தனியாக உங்களுக்கு டோட்டலாக பிரிச்சிருவாங்க. எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறப்ப அவங்களுக்கு PSTM வராது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சாதாரண எப்படி எக்ஸ் சர்வீஸ்மேன் எப்படி இருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன்லேயும் உங்களுக்கு PSTM உண்டு. அப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவிலையும் உங்களுக்கு என்ன பண்ணி ஆகணும், PSTM கொடுத்தாகணும். நம்ம PSTM என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு PSTM eligible இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பயன்படும். அடுத்தது இன்னொரு மாற்றங்கள் என்ன இருக்குது, இந்த சிலபஸ் சேஞ்சஸால் ஓவரால் வேக்கன்சியாக அறிவித்து அது ஒரு இடஒதுக்கீடு போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவை அவங்க நடத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் உள்ள ஒரு டாப் லெவலில் மார்க் எடுக்கிறாரு அப்படின்னா இவர் ஜென்ரல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சியில் மட்டும்தான் இவர் வந்து என்ன பண்ண முடியும், காம்படிஷன் பண்ண முடியும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறப்ப டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சியில் மட்டும்தான் அவர் காம்படிஷன் பண்ண முடியும். இப்போ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலுக்கு போட்டி போடலாம். இப்போ ஜென்ரல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமன். இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் வைக்கிற கம்யூனிட்டி பேஸ்ட் உள்ள கட் ஆஃபை விட ஜென்ரலுக்கு ஒரு 63 வைக்கிறாங்க கட் ஆஃப் அப்படின்னா, அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ளவர் ஒருத்தர் 63 மார்க் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் டேரெக்டாக ஜென்ரலுக்கு தான் போவார். ஃபஸ்ட்டு அவர் ஜென்ரல் தான் ஃபில் பண்ணுவாங்க. அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனி கம்யூனிட்டி அப்படின்னா இப்போ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் உள்ளவரையும் என்ன பண்ணுவாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, அவரும் ஒரு 65 + 63 மார்க் எடுக்கிறாரு, 63 தான் ஜென்ரலுக்கு உள்ள கட் ஆஃப் அப்படின்னா இவரை ஜென்ரலில் ஃபில் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. அப்போ இவர் மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் இன்னொரு கேண்டிடேட் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மூலியமாகவும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் இது ஒரு வேக்கன்சி ரிலேட்டடான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ கொஷின் பேப்பர் டிஃப்ரெண்ட்டாக இல்லாமல் இந்த பேட்டர்லாம் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது மூலியமாக கூடுதலாக ஒரு 30 பேர் ஸோ ஒரு 15 பேர் ஜென்ரல் போனாலும், ஏன்னா உமன்ஸில் நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நல்லா படிப்பாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் உமன்ஸில் நிறைய பேர் நல்லா டாப் லெவலில் மார்க் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஒரு 10 பேர், மென்னில் ஒரு 10 பேர் 20 பேர் ஜென்ரலில் போனாலும் இந்த 20 வேக்கன்சி யாருக்கு பயன்படும் அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நம்ம பண்ண வேண்டியது பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் தான். ஸோ எந்த மாற்றங்கள் வந்தாலும் இந்த மாற்றத்தை ஏற்றப்ப நம்ம என்ன பண்ணிடணும், மாறி ஆகணும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்போ இது ஒரு இடஒதுக்கீடு மாதிரி பயன்படுத்துகிறப்ப கட்டாயம் ஃபிசிக்கல் இருக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அஸ்பர் உங்களுக்கு என்ன ஓப்பன் கோட்டாவுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்குமோ அதே போல் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் ஃபிசிக்கல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் என்ன நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படின்னா ஏஜ், அதாவது ஓப்பனில் உள்ள ஏஜை விட நமக்கு 45 அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. மற்றபடி நமக்கு எந்த சலுகைகளும் இல்லாதப்ப நம்ம வந்து எல்லாத்துலேயுமே நம்ம வந்து போட்டி விடலாம். ஓகேவா? ஸோ ஆனால் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போட்டியிட முடியுமா அப்படிங்கிறது முடியாது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப இந்த மாற்றங்கள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நமக்குன்னு உள்ள இந்த லா சப்ஜெக்டை என்ன பண்ணுறாங்க எடுக்கிறப்ப நமக்கு சில ஓவராலாக நம்ம போட்டியிடுற மாதிரி பண்ண வேண்டியதுதான். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. ஸோ இந்த எஸ்ஐ ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு 15 தேர்வுகள் நம்ம எழுதுகிறப்போ 15 எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனதுக்கு சமம் அது. ஸோ 799 ருபீஸை பார்க்காதீங்க. அனுபவத்தை பற்றுனா தான் ரொம்ப முக்கியமானது. எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு டெஸ்ட் எழுதுகிறப்ப ஒரு மார்க் குறையுது அப்படின்னா ஏன் மார்க் குறையுது, எந்த பகுதியில் மார்க் வந்து மார்க் கம்மியாக எடுத்திருக்கோம், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ 0.5 மார்க்கு ஒரு மார்க்கில் விட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட வேல்யூ. அவங்கள்ட்ட போய் கேட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னா மாரி ஃபுல் டெஸ்ட் எழுதியிருக்க மாட்டாங்க, லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. 0.5 எடுத்து அவங்க ரிட்டன் பாஸ் பண்ணியிருந்தால் அவங்க ஃபிசிக்கல் 15 அடிச்சிருப்பாங்க, அவங்க ஓவராலாக வந்திருப்பாங்க. அப்போ வெற்றி நம்ம வேலையே பறிக்குது இது இந்த 0.5 மார்க்கு ஒரு மார்க் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தேர்வுகளை எழுதுகிறப்ப கட்டாயம் நீங்கள் எடுக்கிற மார்க்கை விட நீங்கள் 2 மார்க் 3 மார்க் கூட தான் எடுப்பீங்க. ஸோ ஒரு 5 கொஸ்டின் நம்ம கூட அடித்தாலும் ஸோ 5 மார்க் நம்ம ரிட்டர்னில் நம்ம எப்போதும் எடுக்கிற மார்க்கோட கூட எடுக்கணும்னு வச்சுக்கலாம். ரோப்லேயே நம்மளால் எடுக்க ரோப் நம்மளால் சிங்கிள் ஸ்டார் தான் ஏற முடியுது அப்படின்னா இந்த 5 மார்க் நமக்கு யூஸாக இருக்கும். ஸோ மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணோம்னா தொடர்ச்சியான ப்ரிப்பரேஷன் நீங்கள் என்ன பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக படிக்கிறவங்க மட்டும் தான் எஸ்ஐ ஆக முடியும். நினச்சி பாருங்கள், 2019 மிஸ் பண்ணவங்க 2022 படிச்சிருப்பாங்க, 2022 மிஸ் பண்ணவங்க 2023 படிச்சிருப்பாங்க, 2023 மிஸ் பண்ணவங்க 2025 படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ 2025 மட்டும் படிக்கிறவங்க வருத்தப்படுறோம், என்ன இவ்வளோ நாள் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் வைக்கல. 2022 மிஸ் பண்ணவங்க யோசிக்கிறோம். 2019லேருந்து படிக்கிறவங்க நினச்சி பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட 6 வருடங்கள் 7 வருடங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க நினச்சி பாருங்கள். ஸோ அதுதான் பயிற்சி, அதுதான் போட்டித்தன்மை, அதுதான் போட்டி. அவங்க தான் எஸ்ஐ ஆவாங்க. ஸோ அவங்க எஸ்ஐ ஆகிறப்ப தான் அந்த எஸ்ஐ பணிக்கான ஒரு தரமாக வேலை பார்ப்பாங்க. ஸோ நண்பர்கள் பயன்படுத்திங்க, ஃபுல் டெஸ்ட் எழுதுங்க, தொடர்ச்சியாக படிங்க. நீங்கள் படிக்கணும், எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கமாக இருக்குது. இந்த தேர்வுகள் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.